முல்லைத்தீவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொழும்பு, யாழ்ப்பாணம், நல்லூர், மெல்போர்ன், Australia ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த Jegathambikai Sivabalasuntharam அவர்கள் 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று மெல்போர்னில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான டாக்டர் செல்லையா புனிதவதி அம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கனக சபாபதி ராசமணி அம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், சிவபாலசுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும், பிரேமினி, டாக்டர் குமுதினி, ரோசினி, பிரசந்தா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவகுமாரன், காந்தீபன், கிருபாகரன், அஞ்சனா ஆகியோரின் அன்பு மாமியாரும், நரேஷ், சுஜன், நவீன், யதுசன், ஷர்மிதா, அபினா, விதுஷன், நிஷிதா, அத்விக், நெய்சா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான ஜெகதீஸ்வரன், ஜெயராஜா, புஷ்பராஜா மற்றும் விக்னராஜா, திவ்யநேசன், ஜெயானந்தன், ரஜினி, சிவானந்தன், பவானந்தன், காலம் சென்ற சதானந்தன் மற்றும் நித்யானந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், அம்பிகா, பவானி தேவி, ஈஸ்வரி, வதனா, விஜயகுமாரி, சூரியகுமாரி, விஜயலிங்கம், யோகராணி, லோகேந்தினி, தர்ஷினி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.